அனைவருக்கும் வணக்கம். ஜெயிக்கிற வரையிலும் செவுடனா இரு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து கவிதை அழகா எழுதுறாரு, வித்தியாசமா எழுதுறாரு. சரி, நம்ம எழுதின கவிதை வந்து யார்ட்டாச்சும் போய் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாரு. எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. ஏன்னா அவர் எழுதின கவிதை அவங்களுக்கெல்லாம் புரியல. இவர் புரிய வைத்தாலும் அமைதியா உட்காந்து கேட்கறக்கு அவங்களால முடியல, பொறுமை பத்தல. நிறைய பேர்த்திட்ட காமிக்கிறாரு தான் எழுதின கவிதை. ஒருத்தர் கூட நல்லா இருக்குதுன்னு சொல்லவே இல்லை. எல்லாரும் வந்து இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, திட்டுறாங்க, கிண்டல் அடி- கிண்டல் அடிக்கிறாங்க. ஆனா அந்த அவர் வந்து தன் கவிதையை வந்து எழுதுறத நிறுத்தவே இல்லை. அவரே அவரை தட்டி கொடுத்துக்கிறாரு. நம்ம எழுதின கவிதை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப நிறைய கவிதைகள் எழுதுறாரு. அவர் கவி அவர் கவிதைகளுக்கு ஒரு நாள் அங்கீகாரம் கிடைத்தது. அவர் கவிதையை இன்னும் நம்ம மறக்க முடியாது. இனிமேல் வர குழந்தைகளும் மறக்க மாட்டாங்க. அவர் வேற யாருமே இல்லைங்க, மகாகவி பாரதியார். ஆமாங்க, நம்ம ஒண்ணு பண்றோம் அப்படின்னா மத்தவங்க நம்மளை வந்து டிஸ்கரேஜ் பண்ணாலும் நம்மளை நாம தட்டி கொடுத்து மேல வரணும் அப்படிங்கறதுக்கு உதாரணம் தான் நம்ம மகாகவி பாரதியார். உங்களுக்கு இந்த மகாகவி பாரதியார் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.